நீ கடவுளை நம்புவியா?
நம்புவேன்.
சாக போறோம்னு தெரிஞ்சா மனுஷனுக்கு கடவுள் மேல நம்பிக்கை வரத்தான் செய்யும். மனுஷங்க எல்லாருக்கும் உதடு மேல ஒரு பள்ளம் இருக்கும் தெரியுமா? கைய வச்சு பாரு, இருக்கா? அது எதுக்கு இருக்குன்னு தெரியுமா? அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு. பிரம்மா த கிரியேட்டர் மொத மொத மனுஷனை படைக்கும்போது மனுஷனுக்கு எல்லா ஞானமும் இருந்துச்சான். எதிரில் இருக்கிறவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியும், எதிர்காலத்துல என்ன நடக்க போகுதுன்னு தெரியும், எவன் எப்ப சாக போறான்னு தெரியும், எவன் எப்ப பிறக்க போறான்னு தெரியும், எல்லாம் தெரியும். எல்லாம் தெரிஞ்ச மனுஷன் சும்மா இருப்பானா? நானும் கடவுள் தான். கடவுள் கூடயே வாதம் பண்ணிக்கிட்டு போட்டிக்கு வந்துட்டான். இவனுக்கும் மன நிம்மதி இல்லை, கடவுளுக்கும் மன நிம்மதி இல்லை. அப்பதான் கடவுளுக்கு ஒரு விஷயம் தெளிவாச்சு, எல்லாம் தெரிஞ்ச மனுஷனுக்கு எல்லாமே கஷ்டம்தான். அப்ப வச்சான் கடவுள் மனுஷன் வாய் மேல விரல மூடிக்கிட்டு உட்கார்றான். அதுல உருவானதுதான் இந்த பள்ளம். இதுல ஒரு நீதி இருக்கு. வா, அதிக அறிவு பயன்படாது. உனக்கு அதிக அறிவு இருக்கு. நான் யாரையோ கொலை பண்ணேன், அதை உன் ஆபீஸ் முன்னால பண்ணேன். உனக்கு டைம் சரியில்லை, அது நீ பார்த்த. இல்லைன்னா தேவையில்லாம போலீஸ்ல என்னை பத்தி சொல்லுவியா? படிச்சவன்ல, அதனாலதான் அநியாயத்தை பார்த்து தாங்க முடியாம உன் அறிவு பொங்கி வெளிஞ்சிருச்சு.
சார் சார் தெரியாம பண்ணிட்டேன் சார், விட்டுருங்க சார். சார் என்ன எதுவும் பண்ணிடாதீங்க
அறிவு அதிகமானதை கடவுளுங்கிறதுனால பொறுத்துக்கிட்டார். விரல வாயில வச்சதோட முடிச்சுக்கிட்டாரு. இந்த பூமியில முடிக்கிற வேலையை செய்யறது இது.
சார். சார் விட்டுருங்க சார்.
ஏய் தேவா, நீ யாருக்கிட்ட பிரச்சனை பண்ண தெரியுமா? பெரிய அண்ணா கிட்ட. பெரிய அண்ணா நந்தாவை தேடிக்கிட்டு இருக்காருன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் நீ அவனுக்கு ஆதரவு கொடுத்த, தப்பிச்சு ஓடி போறதுக்கு உதவி பண்ணிருக்க. எங்க பெரிய அண்ணாவுக்கு துரோகம் பண்ணிருக்க. டேய், உனக்கு எந்த கடவுளை ரொம்ப பிடிக்கும்?
சாய்பாபா சார்.
ஆனா உன்னை காப்பாத்தின கடவுள் பெரியண்ணா. பெரியண்ணா வாழ்கன்னு சொல்லிட்டு பொழைச்சு போ.
பெரிய அண்ணா வாழ்க, பெரிய அண்ணா வாழ்க.
ராஜா ராஜா, நான் ராக்கெட் ராஜா. <laughs> எந்த ஊர்ண்ணா நமக்கு? எங்க போனோம்? ஓ,
என்ன விஷயமாண்ணா?
ஓஹோ, ஆ, கை சுடலையாண்ணா?
சுட்டுச்சு.
அப்ப இது என்ன ட்ரிக்குன்னா?
வலிய பொறுத்துக்கிறது தான் ட்ரிக்கு. அந்த ட்ரிக்கை தெரிஞ்சவன் எது வேணும்னாலும் சாதிப்பான்.
ஏய், கிளம்பு கிளம்பு.
நமஸ்தே அண்ணா.
கிளம்பு.
என்ன நடராஜனா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேண்ணா. உட்காருங்கண்ணா, உட்காருங்க. உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கேண்ணா. டேய், அண்ணனுக்கு என்ன வேணும்னு கேட்டு செய்யுங்கடா. டேய் வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா.
கிளம்புங்கடா.
ஏ வண்டி நிப்பாட்டு.
நான் அங்க சண்டை நடக்குதுண்ணா.
அதனால தான் நிறுத்த சொன்னேன். மதுரைக்காரனா அன்பு, சத்யானா வம்பு. நீ கிளம்பு.
அண்ணா, இவர் டானிக்கே டானுமா இருக்காருண்ணா.
என்ன மேட்ரு கோவர்தன்?
மேடம், ஜிகே அண்ணா மேல அட்டாக் பண்ணிட்டாங்க.
இருந்தாலும் தப்பிச்சிட்டான் அதானே?
உங்களுக்கு எப்படி தெரியும் மேடம்?
ஜிகேக்கு ஏதாவது ஆயிருந்தா இந்நேரம் நீ அழுது புலம்பிருப்பிய.
ஆஹா, உங்க பிரெயினே பிரெயின் மேடம்.
பிரைன் இருந்தா என்னடா பிரயோஜனம்? புத்திசாலி பொண்ணுங்களை எவனும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். நீ மேட்ருக்கு வா.
நம்ம அண்ணனுக்கு நாளைக்கு பர்த்டே இல்லையா மேடம்? அதனால அழகர் கோயில் போய் அண்ணன் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு திரும்பி வரும்போது வழியில அட்டாக் பண்ணிட்டாங்க மேடம். எல்லாரும் போய் சேர்ந்திருப்போம். அப்பதான் சிங்கம் சிங்கிளா வந்த மாதிரி ஒருத்தன் வந்தான் மேடம். செதறடிச்சான் பாருங்க அவனுங்கள.
மதுரக்காரன்டா, நட்புன்னா உயிரையே கொடுப்பேன், வம்புன்னா வகுந்துருவேன். ஸ்ட்ராங்கா ஒரு டீயை போடு.
அவர் ஸ்டைலே தனி மேடம். இயற்கையிலே அவர்கிட்ட ஹீரோயிசம் இருக்கு மேடம்.
அவன் அழகா இருப்பானா?
என்ன மேடம் அப்படி கேக்குறீங்க?
அழகா இருக்கிற ஹீரோ கிடைக்கிறது கஷ்டம்டா.
அழகந்தான் மேடம். மன்மதன் டானா வந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தார் மேடம். அவர் மீசையை பார்த்தாலே பொண்ணுங்க பாவாடை பறக்கும் மேடம்.
இப்ப எங்க இருக்கான் அவன்?
அப்பவே போயிட்டார் மேடம்.
போனை விட மடையா.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம்.
ஏய் ஜிகே, are you all right? உனக்கு எதுவும் ஆகல? உன்னை அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் நான் எப்படி பதறி போயிட்டேன் தெரியுமா?
என் மேல அட்டாக் நடந்ததுக்கு நான் கவலைப்படல ஸ்ரீஷா. இன்னைக்கு ஒரு சிங்கத்தை பார்த்த சந்தோஷம் என் மனசுல இருக்கு.
புல்லட் தீர்ந்து போச்சு.
அடிக்கிற அடியில அவன் ஒரு அதிரடி மண்ண பந்தாவே இல்லை, ஆனா எல்லாரையும் பந்தாடுறான். இப்படிப்பட்ட ஒருத்தனை பார்க்கறது உண்மையிலேயே ரொம்ப அபூர்வமான விஷயம் ஸ்ரீஷா. புலி அடிக்கிற மாதிரி அடிச்சு எல்லாரையும் புரட்டி புரட்டி எடுக்கிறான்.
உன்னை அட்டாக் பண்ணது யாரு?
வேற யாரு, அந்த பகவானோட கேங் தான்.
அந்த ஜிகேவை தூக்குறதுக்கு சரியான சான்ஸ் கிடைச்சதுன்னு நினைச்சேன். எப்படா மிஸ் ஆச்சு?
எவனோ ஒருத்த வந்து காரியத்தை கெடுத்துட்டானா.
எவன்டா அவன்?
யாருன்னு தெரியலண்ணா. ஆரம்பிச்சது நாங்க, எல்லாத்தையும் முடிச்சது அவன் தானே.
ஏய், டீ எங்கடா?
அது அங்க இருக்கு, போய் எடுத்துக்க.
போடாங்க மொக்க மண்டையா. டீ கூட குடிக்க விட மாட்டீங்களாடா? இந்த எடுப்புங்களுக்கு நீதான் தொடுப்பா. அட்டகாசம்.
புறம்போக்கு. வெக்கம் இல்லாம அவங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்துட்டு அவனை பத்தி பெருமை வேற பேசுறியா? இப்ப பகவானுக்கு என்ன பதில் சொல்றது? அண்ணா பெரிய அண்ணா சொன்ன மாதிரியே வேலையை முடிச்சிட்டேன்.
சொல்லு முத்துப்பாண்டி.
ஆனா அந்த ஜிகே மட்டும் மிஸ் ஆயிட்டான். இப்ப அப்பாவுக்கு எப்படி இருக்கு?
Sir, the report has been reconfirmed. Your lung cancer.
ஐயா.
என்னய்யா புரியலன்னு நினைக்கிறியா? இதுல புரியறதுக்கு என்னையா இருக்கு? ரிப்போர்ட்டு கேன்சரு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. வாடா, வந்துட்டியா? இந்த ஃபாரின் டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரா எனக்கு கேன்சர் தானா? அது சரி, அந்த ஜிகே கதையை முடிச்சிட்டியா?
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, குணமாகணும்னு சொல்றான். சொல்றான்.
ஏன்டா இப்படி கத்துற? கேன்சர்னா அந்த கேஸ் கேன்சல்னு அர்த்தம். அது சரி, அந்த ஜிகே கதையை முடிச்சிட்டியா இல்லையா?
இல்ல, மிஸ் ஆகி போச்சு.
அந்த பகவானை சமாளிக்கணும்னா இந்த மாதிரி ஒரு வீரன் தான் நமக்கு தேவை.
ரொம்ப தெளிவா இருக்கிறவனுங்க பொழைக்க தெரியாத ஆளா இருப்பாங்க, ஜாக்கிரதை.
அவன் உண்மையிலேயே பொழைக்க தெரியாதவன் தான். நாளைக்கு ஒரு பார்ட்டி இருக்கு வான்னு சொன்னதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
எனக்கு மூடு இருந்தா வர்றேன்.
நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அவன் எனக்கு வேணும். எங்க இருக்கான்னு போய் தேடுங்க.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.